தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஊழல் ஒழிப்பு அணி வன்னி ஒரு பக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இங்காலி பக்கம், இங்கால பிரபல யூடியூபர் சங்கவி தி ஐகோன் சங்கவி இங்கால. இந்த மூன்று தரப்பையும் தெரியாத ஆட்கள் இல்லை. மூன்று பேருமே வந்து பிரபலமான ஆட்கள், எங்கள் எல்லாருக்குமே நன்கு தெரிந்தவர்கள். இப்போ பிரச்சனை என்னென்னு சொன்னால், இந்த முத்தரப்புக்கு இடையில வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்குது. அந்த பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனையினுடைய உண்மைத்தன்மை என்ன, யார் சொல்கிறது சரி, யார் சொல்கிறது பிழை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அலசி ஆராய போகிறோம். அதோட இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து யூடியூபர் சங்கவி. அப்போ சங்கவிக்கு வந்து நாங்கள் ஒரு சொல்யூஷனோடு சொல்லுவோம். இருக்கிறதுக்குள்ளேயே பெஸ்ட் சொல்யூஷன் தேடி கடைஞ்செடுத்து இருக்கிறதுக்குள்ளேயே பெஸ்ட் சொல்யூஷன் ஒன்று சங்கவிக்கு சொல்ல வேண்டியிருக்குது சக யூடியூபர் என்கின்ற ஒரு அடிப்படையில். எனவே வாருங்கள், எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொளியில் பார்ப்போம். ஊழல் ஒழிப்பு அணி வன்னி, இந்த அணியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு சொன்னால் அண்மை காலமாக மிக மிக பிரபலமாக இருக்கிற ஒரு அணி, ஒரு முகநூல் பக்கம் அது. அதில் வர செய்திகள், அவர்கள் போடுற ஆதாரங்கள், வெளியிடுற புகைப்படங்கள், குரல் பதிவுகள் எதுவுமே வந்து எல்லாமே வந்து பொய் என்று நிரூபிக்கப்படையலை. எல்லாமே வந்து பெரும்பாலும் உண்மை, பெரும்பாலும் உண்மை. மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது. பிழை செய்கிறார்களுக்கு அதை பிடிக்காது, அந்த அணியை பிடிக்காது, அது வேறு பிரச்சனை. ஆனால் மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. ஊழல் ஒழிப்பு அணி இருக்கிறபடியால் நிறைய நியாயங்கள் வந்து தட்டி கேட்கப்படும், அவர்கள் நியாயம் வழங்குவார்கள், அதாவது மக்களுக்கு தெரியாத விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சு சொல்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள் மத்தியில் வந்துட்டுது. அவ்வளவு பிரபலமாக மிக குறுகின காலத்தில் வளர்ந்து கொண்டு வர அணிதான் ஊழல் ஒழிப்பு அணி. பிரச்சனை என்னன்னு சொன்னால், அவர்கள் எத்தனையோ விஷயங்களை வந்து வெளிப்படுத்தி கொண்டு வரினம். ஆனால் நேற்று யூடியூபர் சங்கவியை பற்றி அவர்கள் ஒரு பதிவு போடுவார்கள் என்று சொல்லி யாருமே யாருமே கனவிலும் நினச்சி பார்க்கல. அதை பார்த்த எல்லாருக்குமே வந்து அதிர்ச்சியாக போயிட்டுது. சங்கவியை பற்றியா, சங்கவி இப்படியா, சங்கவி இப்படி செய்திருப்பாவா, அது என்று சொல்லி ஒரு பிரச்சனை. இந்த ஊழல் ஒழிப்பு அணி யூடியூபர் சங்கவியை பற்றி என்ன சொல்லியிருக்கணும், என்ன எழுதியிருக்கணும்ன்றதை நான் இங்கே ரிப்பீட் பண்ண விரும்பல. அதை சொல்ல ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது, அதனால அதை நான் சொல்ல விரும்பல. ஆனால் உங்கள் எல்லாருக்குமே அது பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும் ஒரு பிரச்சனை. சரி, அதுக்கு வந்து சங்கவி இன்றைக்கு ஒரு பதில் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறா, ஒரு விளக்க வீடியோ ஒன்று போட்டிருக்கிறா. சரிதானே? அந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், அதுக்கிடையில ஊழல் ஒழிப்பு அணி போட்ட அந்த பதிவு இருக்கு தானே, அதை வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய முகநூலில் வந்து பதிவு செய்கிறார். அதை வந்து ஷேர் பண்றார். ஒரு அழுகிற மாதிரி ஒரு ஸ்மைலி, இப்போ நீங்கள் சைடில் பார்க்குற இந்த ஒரு சிம்போலை போட்டு, இந்த ஒரு ஸ்மைலியை போட்டு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் அதை ஷேர் பண்ணி விடுறார். சரிதானே? இன்றைக்கு சங்கவி போட்டுக்கிற அந்த விளக்க வீடியோவில் வந்து அது ஒரு 24 நிமிஷ வீடியோ. அதில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். தான் மிகவும் கவலைப்படுறதாகவும் மிகவும் உடைஞ்சு போயிருந்ததாகவும், இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ண என்னால் முடியலை, தொடர்ந்து கண்டினியூவாக வந்து ரெக்கார்ட் பண்ண முடியலை, அழுது அழுது தான் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், அதில் கட் பண்ணி கட் பண்ணி தான் ரெக்கார்ட் பண்ணுறேன், இது எனக்கு மிகவும் தாக்கமாக இருக்குது, நான் ஒரு பெண்ணாக மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அது இதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறா. அதோட வந்து அந்த வீடியோவில் வந்து சங்கவி கேட்ட மிக முக்கியமான கேள்வி வந்து அந்த நெஞ்சை தைக்கிற மாதிரியான ஒரு கேள்வி. அந்த கேள்வி என்னென்னு சொன்னால், நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. யூடியூப்பை விட்டு ஒதுங்கணுமா, அல்லது இந்த துறையை விட்டே போகணுமா, இனிமேல் வீடியோவே போடக்கூடாதா என்னென்று சொல்லி கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக சொன்னீங்கன்னு சொன்னால், நேராக சொன்னீங்கன்னு சொன்னால் அதை நான் செய்துட்டு போவேனே. ஏன் என்னுடைய ஒழுக்கத்தை பற்றி, என்னுடைய கேரக்டரை பற்றி இப்படி இப்படி எல்லாம் பொய்யான செய்தி போடுறீங்கள், இது சரியில்லை தானே, என்ன ஏன் இப்படி வந்து நோகடிக்கிறீங்கள்? மாறாக நான் என்ன செய்யணும்னு சொல்லி நீங்கள் நேராக சொன்னீங்கன்னு சொன்னால் அதை நான் செய்துட்டு போவேன் தானே என்று சொல்லி அந்த வீடியோவினுடைய கடைசியில் சங்கவி சொல்கிறா. அதை கேட்குற எல்லாருக்குமே வந்து அந்த நெஞ்சு உருகிற மாதிரி இருக்குது. அதோட அந்த வீடியோவில் வந்து தன்மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை சங்கவி மறுத்திருக்கிறார். அதில் வந்து சில இடங்கள் சொல்லப்படுறது, இந்த இடங்கள் அந்த இடங்கள்னு சொல்லி, அந்த இடங்கள் வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் முன்ன பின்ன கேள்விப்பட்டதும் இல்லை, அந்த இடங்களுக்கு நான் போனதும் இல்லை, எனவே இந்த குற்றச்சாட்டுகளை வந்து நான் அடியோட மறுக்கிறேன் என்று சொல்லி சங்கவி சொல்லியிருக்கிறார். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊழல் ஒழிப்பு அணி வந்து இல்லை இல்லை எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது, எங்கள்கிட்ட வீடியோ ஆதாரங்கள் இருக்குது, நாங்கள் சொன்னது உண்மைதான், அதை வந்து வெளியிட போகிறோம்னு சொல்லி அடுத்த பதிவை போடினோம். அதுக்கிடையில் இன்றைக்கு காலமை வந்து சங்கவி போயிட்டு யாழ்ப்பாணம் போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு செய்தது. அங்கே முறைப்பாடு செய்து கொண்டு இருக்கும் போதே ஊழல் ஒழிப்பு அணி வந்து இங்கே போட்டுடுது ஃபேஸ்புக்கில், இந்த மாதிரி போலீஸில் போயிட்டு முறைப்பாடு செய்கிறாவாம் சங்கவி என்று சொல்லி. எப்படி அவைக்கு தெரிய வந்தது, எப்படி அவ்வளவு குயிக்காக தெரிய வந்ததுன்றது மிகப்பெரிய மர்மம். இது முதலாவது. ரெண்டாவது வந்து சங்கவி வந்து ஒரு வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணுறா. அடுத்ததாக ஒரு விளங்கப்படுத்தி வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்றது யார், அவர்களே இப்படி செயல்படணும்னு சொல்லி விளங்கப்படுத்தி ஒரு வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணுறான்னு சொல்லி அதையும் இங்கே போட்டுட்டோம். ஊழல் ஒழிப்பு அணி வந்து யார் என்று சொல்லி அம்பலப்படுத்தி ஒரு வீடியோ ஒன்று போட போறாவாம்னு சொல்லி எப்படி சங்கவி தன்னுடைய வீட்டில் வச்சோ தன்னுடைய ஸ்டூடியோவில் வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஊழல் ஒழிப்பு அணிக்கு வந்து தெரிய வருது, எப்படி உடனுடனே வந்து முன்னுக்கே முற்கூட்டியே போடினம்ன்றது மிகப்பெரிய மர்மம். சரி, இன்றைக்கு சங்கவி போட்ட இந்த வீடியோவில் அந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்தது சரி. நான் ஒரு பெண்ணாக இருந்து ஏன் என்ன கரெக்டரை பற்றி கதைக்கிறீங்கள், நான் என்ன செய்யணும் என்று சொல்லுங்கோன்னு கேட்டது நியாயம். ஆனால் அந்த வீடியோவில் வந்து அவ ஒரு பிழையான விஷயம் ஒன்றை செய்கிறா, ஒரு தவறான ஒரு அணுகுமுறைக்குள்ளே போகிறா. அது என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் நான் எப்போவுமே சொல்கிறது, எல்லாருக்குமே சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் தீர்க்க போகிறோம்னு சொன்னால் அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான முதலாவது பெஸ்ட் ஸ்டெப் என்ன தெரியுமா? அந்த பிரச்சனையை வந்து எப்படி அணுகிறோம்ன்றது. அதுதான். அந்த பிரச்சனையை வந்து சரியான முறையில் அணுகினா மட்டும்தான் அந்த பிரச்சனையை வந்து எங்களால் தீர்க்க முடியும். இப்படி போய் அப்படி போய் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகணும்னு சொன்னால் அப்படித்தான் போகணும். அதை விட்டு நாங்கள் பிழையான பாதையில் போனோம்னு சொன்னால் சரியான டெஸ்டினேஷனுக்கு எங்களால் போக முடியாது. இது எல்லாருக்குமே பொருந்தும். இந்த வீடியோவில் வந்து இந்த 24 நிமிஷ வீடியோவில் வந்து சங்கவினுடைய பிரதானமான ஃபோக்கஸ் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றி தான் இருக்குது. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த விஷயத்தில் வந்து எப்படி இன்வால்வ் ஆகிறாருன்னு சொன்னால், அவர் அந்த போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணவர், ஒரு ஸ்மைலி ஒன்றை போட்டு நான் சொன்ன மாதிரி அதை ஷேர் பண்ணவர். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மட்டும்தான் ஷேர் பண்ணவரான்னு கேட்டால் இல்லை, அது எக்கச்சக்கமான ஆட்கள் இவ்வளோ பேர் வந்து அதை ஷேர் பண்ணிக்கணும், அதுக்கு கருத்து சொல்லிக்கணும், கமெண்ட்ஸ் போட்டிருக்கணும், ஃபேக் ஐடியில் வந்து கண்ட கண்ட மாதிரி எல்லாம் எழுதி வச்சிருக்கணும். அப்போ அவ்வளோ பேர் ஷேர் பண்ணியிருக்கும் போது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனை மட்டும் டார்கெட் பண்ணி சங்கவி அந்த 24 நிமிஷ வீடியோவில் வந்து பெரும்பாலும் கிட்டத்தட்ட 15 நிமிஷம் என்று சொல்லலாம். அந்த 15 நிமிஷம் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லி திரும்ப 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 அவரையே டார்கெட் பண்ணி கதைச்சது மட்டுமல்லாமல் அவ செய்த அடுத்த மிகப்பெரிய பிழை, கௌசல்யா பற்றி கதைச்சது. இந்த பிரச்சனைக்கும் கௌசல்யாக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை, ஒரு சம்பந்தமும் இல்லை. வீடியோ ஆரம்பிக்கும் போதே இந்த வீடியோ வந்து பார்க்குற நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கோ, கௌசல்யாக்கும் ஷேர் பண்ணுங்கோன்னு சொல்லி. இப்போ அண்மை காலமாக பார்த்து கொண்டு வந்தோம்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு அடிக்க விரும்புகிற ஒவ்வொருத்தரும், அவரை எதிர்க்க விரும்புகிற ஒவ்வொருத்தரும் அடுத்த கை வைக்கிற இடம் வந்து கௌசல்யா. கௌசல்யா போட்டு போட்டு அடிக்கிறது ஏன்னு சொன்னால், ஒரு அடிப்படை உண்மை இருக்கு. என்னென்னு சொன்னால், எங்களை தாக்க வார ஒரு ஆள் எவ்வளவு தாக்கியும் எங்களை காயப்படுத்த முடியலன்னு சொன்னால், அடுத்து கை வைக்கிற இடம் எங்களால் நேசிக்கப்படுற ஒரு ஆள், எங்களுடைய அன்புக்குரிய ஒரு ஆளை வந்து அடிக்கும் போது எங்களுக்கு வலிக்கும் தானே ஆட்டோமேட்டிக்காக. அந்த அடிப்படையில் தான் அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தரப்பினர் எப்போவுமே சொல்றது, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பிடிக்கலன்னு சொன்னால் அவரை போட்டு அடி அடின்னு அடிங்க. யாரும் அவர் அடிக்க வேணான்னு சொல்லல. அவர் அப்படியானவர் இப்படியானவர், அவரை தெரியுமா இவரை தெரியுமா அவரை பற்றி எழுதுங்கோ. ஏன் சும்மா இருக்கிற கௌசல்யா போய் அடிக்கணும்? அது ஒரு பொம்பளை பிள்ளை தானே, ஏன் அந்த பொம்பளை பிள்ளையை போயிட்டு அடிக்கணும்னு பார்த்தா எல்லாருமே இந்த கம்பவாரிதி ஜெயராஜில் இருந்து எல்லாருமே போயிட்டு கௌசல்யாவோட தான் போய் சொறிகிறது. கௌசல்யா பற்றி ஏதாவது இழுத்து வைக்கிறது. நாடகம் போட்டாலும் கௌசல்யா கொண்டு வாரீங்கள், பத்திரிகையில் கேள்வி பதில் போட்டாலும் கௌசல்யா கொண்டு வாரீங்கள், அல்லது ஃபேஸ்புக்கில் கள்ள ஐடியில் எழுதினாலும் கௌசல்யா கொண்டு வாரீங்கள். என்னத்துக்கண்டு உண்மையாக விளங்கல. அது காரணம் அது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை அடிச்சு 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 ஒன்றுமே செய்ய முடியலை. அதில் வந்து தொடர்ந்து தோல்வியை தான் தழுவினம். அதனால வந்து கௌசல்யாவை அடிப்போம்னு சொல்லி அன்னைக்கு யாழ்ப்பாணம் ஹோட்டலில் வந்து டாக்டர் கூவப்பட்டு அப்படி தூக்கி அடிச்சு தலைகீழா பிரட்டினதுக்கு காரணம் கௌசல்யாவோட போய் சொரிஞ்சபடியாத்தான். எனவே டாக்டரை எதிர்க்கிறார்கள், ஏன் டாக்டரை மட்டும் எதிர்க்காமல் தேவையில்லாமல் கௌசல்யாவோட போய் சொறினம்ன்றது காரணம் வந்து அவர்கள் டாக்டரை அடிச்சு அதில் தோத்து போயிட்டோம். டாக்டரை அடிச்சு வெல்ல முடியலை, டாக்டரை வந்து அவர்களால் தாக்க முடியலை, அதனால தான் போய் கௌசல்யாவில் கை வைக்கணும். அதே ஒரு தப்பையும் அதே ஒரு தவறையும் இங்கே சங்கவி செய்கிறா. இன்றைக்கு சங்கவி போட்ட இந்த வீடியோவில் வந்து கௌசல்யா பற்றி கதைக்க வேண்டிய அவசியம் கொஞ்சம் கூட இல்லை. ஈவன் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றியே கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஜஸ்ட் ஷேர் பண்ணவர் தான். அப்போ எதுக்கு சங்கவி இவ்வளவு லெந்தியா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றி கதைக்கணும்? எதுக்கு கதைக்கணும்னு சொன்னால், இதுக்கு பின்னால் ரெண்டு விதமான உண்மைகள் இருக்குது. முதலாவது உண்மை என்னன்னு சொன்னால், அந்த ஊழல் ஒழிப்பு அணி இருக்குதானே வன்னி, அதுக்கும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் இடையில தொடர்பு இருக்குது. அவர் தான் அதனுடைய அட்மின், அவர் தான் இயக்குறார் என்று சொல்லி அரசல் புரசலாக கதைகள் இருக்குது. அந்த கதை வாரத்துக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம், ஊழல் ஒழிப்பு அணி வெளியிடுற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் பாராளுமன்றத்தில் கதைப்பார், அல்லது டாக்டர் தன்னுடைய ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுவார். இன்னும் இப்படியான ஒரு கனெக்ஷன் இருக்கிறபடியால் அப்படி ஒரு சந்தேகம் இருக்குது. அதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்குது. யாரோ ஒரு ஆள் வந்து ராமநாதன் அர்ச்சுனான்ற பேரில் ஒரு ஃபேஸ்புக் ஐடி ஒன்றை கிரியேட் பண்ணி அந்த ஃபேஸ்புக் ஐடியில இருந்து ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்று சொல்லி இன்னும் ஒரு ஃபேக்கான ஒரு ஐடியை வந்து கிரியேட் பண்ணது. அப்போ அந்த ஃபேக்கான ஐடியை செக் பண்ணி பார்க்கக்குள்ள அதை கிரியேட் பண்ணவர் யாருன்னு பார்த்தா ராமநாதன் அர்ச்சுனான் இருக்குது. அந்த ராமநாதன் அர்ச்சுனா இவருடைய ஒரிஜினல் ஐடியான்னு கேட்டால் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் தான் இயக்கப்படுது என்றதை காட்டுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு வேலை. இதுவரைக்கும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற பேரில் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து குறைஞ்சது 5 ப்ரொஃபைல் இருக்குது. 5 ப்ரொஃபைல் இருக்குது. இவர்கள் போடுற அந்த ஒரிஜினல் ப்ரொஃபைலில் போடுற விஷயங்களை எடுத்து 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 அவர்கள் போடுறதும் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலது 10 நாளைக்கு முதல் கிரியேட் பண்ணப்பட்டது, சிலது 20 நாளைக்கு முதல் கிரியேட் பண்ணப்பட்டதுன்னு இருக்குது. இன்னும் ஒருக்கா தேடி பார்க்கணும், சில அஞ்சை விட கூட வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி.
எனவே வந்து ஏதோ ஒரு வகையில் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னிக்கும் வந்து தொடர்பு இருக்குது, ரெண்டு பேரும் ஒன்றுதான் என்று நிரூபிக்கிறதுக்கு இங்கே சில பேர் வந்து படாத பாடு பட்டு கொண்டிருக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சங்கவி வந்து அதில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டா, அதுதான் பிரச்சனை. அந்த அந்த கதையில வந்து சங்கவி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டா. எனவே ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்றது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வேலை தான் என்றதை சங்கவி வந்து அசியூம் பண்ணிட்டா, அதை வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டா. அந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் அவ்வளவு லெந்தியாக கதைக்க வேண்டி வந்தது. சம்பந்தமே இல்லாமல், தேவையே இல்லாமல் கௌசல்யாவை அதுக்குள்ளே இழுத்து கதைக்க வேண்டி வந்தது. இது சங்கவி விட்ட பிழை, முழுக்க முழுக்க பிழை. இதில் வந்து சம்பந்தப்பட்டால் வந்து ஊழல் ஒழிப்பு அணி வன்னி, ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அவர்கள் என்ன போட்டிருக்கணும், அதுக்கு என்னுடைய பதில் என்ன, இதை நான் ஒத்துக்கொள்கிறேன்னா இல்லையா, இதில் சாட்டப்பட்ட குற்றங்கள் வந்து உண்மையா இல்லையா, அதுக்கு தான் இவா பதில் சொல்லிக்கணுமே ஒழிய தேவையில்லாமல் அர்ச்சுனா ராமநாதனை இழுத்ததுக்கு பின்னால் ஒரு அரசியல் காரணம் கூட இருக்கலாம் சில வேளை. சரி, இதுக்கிடையில் வந்து வன்னி ஊழல் ஒழிப்பு அணி இருக்குதானே, அவையே சொல்லிக் கொண்டிருக்கிறோம் எங்கள்கிட்ட வீடியோ இருக்குது, நாங்கள் அடுத்த வெளியிட போகிறோம் அடுத்த வெளியிட போகிறோம்னு சொல்லி. அது என்னென்ன வீடியோக்கள் வர போது, என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியல. அது எப்படிப்பட்ட ஒரு புயலை கிளப்ப போகுதுன்றது இது வரைக்கும் தெரியல. அது மிகப்பெரிய மர்மமாக இருக்குது. இதுக்கிடையில் வந்து சங்கவி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறா. என்னன்னு சொன்னால், இது வந்து நீங்கள் எனக்கு உதவி செய்யணும், நீங்கள் இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு உதவி செய்யணும், உங்களுடைய உதவியை நான் எதிர்பார்க்கிறேன், ஒரு தங்கையாக உங்களுடைய உதவியை நான் வந்து எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி. ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், அந்த வீடியோவில் கதைச்ச விதம், அந்த கதைச்ச டோன், அது எல்லாமே வந்து டாக்டர்கிட்ட உதவி கேட்குற டோன் இல்லவே இல்லை. உதவி கேட்குற டோன் இல்லை. இங்கே யாருமே சின்ன பிள்ளை இல்லை தானே, இந்த வீடியோ பார்க்குறாக்கள் அதை கேட்குறாக்கள் வந்து யாருமே பச்சை குழந்தைகள் இல்லை. அந்த டோனில் அந்த அடிப்படையில் வந்து கேட்கப்படலை. அது வந்து முழுக்க முழுக்க டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து அக்யூஸ் பண்ணப்படுது. அதில் மறைமுகமாக, நேரடியாக சொன்னாலும் சரி மறைமுகமாக சொன்னாலும் சரி, அது பார்க்குற பச்சை குழந்தைக்குமே விளங்கும். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து அக்யூஸ் பண்ணுற குற்றச்சாட்டுற விதமாக வன்னி ஊழல் ஒழிப்பு அணின்றது உங்களோட தான், நீங்களாம் அந்த வேலையை செய்கிறீங்கன்றதை சொல்லாமல் சொல்லப்படுது அந்த வீடியோவில். நேரடியாக சொல்லல. நாங்கள் ஏற்கனவே தமிழில் வந்து இந்த வஞ்ச புகழ்ச்சி இடக்கரடக்கல்னு சொல்லி சின்ன வயசுலேயே எல்லாத்தையும் படிச்சிட்டோம், ஓம் தானே, இது எல்லாருக்குமே தெரியும். எனவே சங்கவி போட்ட இந்த காணொலியில் வந்து சொல்லப்பட்ட பெரும்பாலான விஷயங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை நோக்கி இருக்குது. அதில் அனாவசியமாக கௌசல்யாவினுடைய பேர் வந்து பாவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ வந்து சங்கவியினுடைய பிரச்சனைக்கு என்னதான் தீர்வுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து சொல்லியிருக்குதானே சில குற்றச்சாட்டுகள், அதை வந்து சங்கவி வந்து மறுத்துட்டா. சரி, அது முதலாவது ஸ்டெப். ரெண்டாவது வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கிற இடங்கள், சொல்லப்பட்ட நபர்கள் யாரையுமே எனக்கு தெரியான்னு சொல்லியாச்சு, அதை மறுத்தாச்சு. மூன்றாவது அந்த உருக்கமான ஒரு கேள்வி என்று கேட்டவா, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, அதை மட்டும் சொல்லுங்க, நான் செய்துட்டு போகிறேன், ஏன் என்ன வந்து அவமானப்படுத்துறீங்கன்னு சொல்லி. சரி, இதெல்லாமே ஓகே. இதை விடவும் சங்கவிக்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வு ஒன்று இருக்குது. இந்த உலகத்திலேயே பெஸ்ட் சொல்யூஷன் ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொன்னால், அவாக்கு கணவர் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு தான் முதல் தடவையாக ரிவீல் பண்ணுறா. நான் வந்து மேரி பண்ணிட்டேன் ஏற்கனவே, எனக்கு ஒரு கணவர் இருக்காருன்னு சொல்லி.
ஒரே ஒரு வேலை தான் செய்யணும். என்னென்னு சொன்னால், அந்த கணவர் வந்து தன்னுடைய மனைவிக்காக வெளியில் வரணும், மனைவிக்காக வெளியில் வரணும், வெளியில் வந்து குரல் கொடுக்கணும். அவர் வந்து என்ன சொல்லணும்னு சொன்னால், இங்கே பாருங்க மக்களே, என்னுடைய மனைவி சங்கவி, என்னுடைய மனைவியை பற்றி எனக்கு தெரியும், அவள் எப்படிப்பட்டவான்னு எனக்கு தெரியும், நாங்கள் எவ்வளவு அந்யோன்யமாக வாழ்கிறோம்னு எங்களுக்கு தெரியும், இந்த தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் எதையும் மக்களை நீங்கள் நம்ப வேண்டாம், இது எல்லாமே வந்து பொய், நான் என்னுடைய மனைவியை நம்புறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வசனம் சொன்னால் அதோட அந்த பிரச்சனை வந்து சப்பண்டு போயிடும். உண்மையில் சப்பண்டு போயிடும். கட்டின புருஷனே மனைவியை நம்பும் போது, கட்டின புருஷனே மனைவிக்காக குரல் கொடுக்கும் போது மற்றாக்கள குரலுக்கு எந்த அலுவலும் இல்லை, எந்த ஒரு குரலும் வந்து எடுபடாது, எல்லாமே வந்து அப்படியே சப்பண்டு போயிடும். ஓம் தானே? இந்த உலகத்திலேயே ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாதுகாப்பு, மிகச்சிறந்த பாதுகாப்பு அவளுடைய கணவன் தான். கணவனுடைய அந்த தைரியம், கணவனுடைய தன்னம்பிக்கை, கணவனுடைய குரல். எனவே மனைவி வந்து பொது வழியிலான இப்போ இருக்கிறீங்க, பொது வழியிலான செயல்படுறீங்க, அவள் பொது வழியில் வந்து வீடியோக்கள் போகிறதுக்கு நீங்களான பின்னுக்கு உதவி செய்கிறீங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. பொது வழிக்கு வாங்கோ, உங்களோட முகத்தை காட்டி இதுதான் நான், என்னுடைய மனைவி சங்கவி, ரெண்டு பேரும் ஒன்றாவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லலாம், நான் என்னுடைய மனைவியை நம்புறேன், நன்றி வணக்கம் என்று கதையை முடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அதோட எல்லாற்ற வாயும் மூடப்படும், எல்லாருடைய வாயும் மூடப்படும். அதுக்கப்புறம் யார் என்ன கதைச்சாலும் எடுபட மாட்டுது. இதுதான் சங்கவிக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த சொல்யூஷனாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு வன்னி ஊழல் ஒழிப்பு அணின்றது இவராத்தான் இருக்கும், அவராத்தான் இருக்கும், இது வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களாத்தான் இருக்கும்னு சொல்லி ப்ரீ அசியூம் பண்ணி போட்டு அதையே அப்படியே உண்மை என்று நம்பிக்கொண்டு அதே ரூட்டில் போனால் இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணவே முடியாது, தீர்வு காணவே முடியாது. அதோட டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்துக்காரு. என்னன்னு சொன்னால், வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து தாங்கள் வச்ச குற்றச்சாட்டை வந்து நிரூபிக்க முடியாமல் போனால், அதாவது வந்து சங்கவியை பற்றி வச்ச குற்றச்சாட்டை வந்து நிரூபிக்க முடியாமல் போனால், நான் வந்து இதுக்கு நேரடியாக தலையிட்டு அது ஜனாதிபதிக்கு சொல்கிறாரோ அல்லது பாராளுமன்றத்தில் கதைக்கிறாரோ அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்ற அந்த ஃபேஸ்புக் பக்கத்தையே நான் இல்லாமல் பண்ணி விடுறேன், அதை நான் வந்து தூக்கி விடுறேன், நிரூபிக்க முடியாமல் போனால் என்று சொல்லி அவர் ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்திருக்கிறார். எனவே சங்கவிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கான மிகச்சிறந்த சொல்யூஷன் அவருடைய கணவர் வந்து வெளியில வந்து தன்னுடைய மனைவியை காப்பாற்றுவது மட்டும்தான். நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு பிரச்சனைக்கான தீர்வுன்றது அந்த பிரச்சனையை எப்படி அணுகிறோம் என்றதில் இருக்கு.